அனைவருக்கும் மாலை வணக்கம். இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் வெண்டைக்காயும் அவரையும் நம்ம அறுவடை பண்ணிகிட்ருக்கோம். சுலபமான முறையில் மாடி தோட்டத்தில் வளர்க்க வேண்டிய செடிகள் இதெல்லாமும் முக்கியமான செடிகள் தான். நம்ம இதுக்காக ரொம்ப பெரிய கஷ்டம் எதுவும் இல்லை. இதில் மாவு பூச்சி தொல்லையெல்லாம் அவ்வளோவா வராது. சில இலைகள் மட்டும் இலை சுருட்டில் நோய் வரும். அதுக்கு நம்ம நீம் ஆயிலும் டிஷ்வாஷும் ஸ்ப்ரே பண்ணாலே போதுமானது. நம்ம டெய்லி அறுவடை எடுக்கலாம். ஒன்று நம்ம கட் பண்ணி முடித்த உடனே அடுத்து ரெடியாக இருப்பாங்க. வெண்டைக்காயும் சரி அவரைக்காவும் சரி, ரெண்டு காய்கறியுமே நமக்கு டெய்லி சமையலுக்கு கிடைக்கிற அளவுக்கு வந்துடும். செடி அவரை பாருங்கள், கொத்து கொத்தாக இருக்காங்க. கோழி அவரை, அப்படியே பட்டை அவரை, ரெண்டுமே செடி அவரை தான் நான் வாங்கி வச்சுருக்கேன். கொத்து கொத்தாக காய் கொடுத்துட்டே இருக்காங்க. நான் மேக்ஸிமம் இங்கே பக்கத்தில் இருக்கவங்க எல்லாருக்கும் கொடுத்துட்டேன். நானும் 2-3 தடவை செஞ்சுட்டேன் சமையலுக்கு. இருந்தாலும் அறுவடை நல்லா கொடுத்துட்டே தான் இருக்காங்க. நம்ம எதுக்குமே இதுவெல்லாம் கஷ்டப்பட வேண்டிய அவசியமே இல்லை. இதெல்லாம் நம்ம வளர்க்கும் பொழுது நம்மளுக்கு வீட்டுக்கு தேவையான காய்கறியும் கிடச்சிடும். பூச்சி தாக்குதல் மற்ற எந்த கஷ்டமும் இல்லை. ஈஸியாக வளர்க்க வேண்டிய செடிகள் தான் இது. நீங்கள் மாடி தோட்டத்துக்கு கண்டிப்பாக இதெல்லாம் பயன்படுத்துங்க. உரங்கள் நம்ம எல்லாம் கொடுக்குற உரங்கள் தான் இதுக்கும் கொடுக்கணும். இதுக்குன்னு தனியாக எந்த உரங்களும் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. பாருங்கள், ஒரு ஒரு கிளையில் எவ்வளோ எவ்வளோ பாருங்கள். அப்படியே இது ஊட்டி பெங்களூர் தக்காளி சைஸ் பாருங்கள், எவ்வளோ அழகாக எப்படி இருக்காங்கன்னு சொல்லி. நம்ம இந்த சீசனில் வைக்கிறதுல தக்காளி, அவரை, வெண்டை, கத்திரி, மிளகாய், முள்ளங்கி இதெல்லாம் வந்து இந்த சீசனுக்கு ஏற்ற ஒரு செடி தாங்க. எல்லோரும் வாங்கி வைங்க, அறுவடையாக அள்ளுங்க. பட்டை அவரை பாருங்கள், அது ஒரு கைப்பிடி கிடச்சிருக்கு. இன்றைக்கி 2 செடியில் தான் பறிச்சிருக்கேன் நான். அதுவே போதுமானதாக இருந்தது. ஒவ்வொரு கிளைக்கு நடுவுலையும் சைட்லேயும் நிறைய அவரை தான். எங்கள் ஊரில் என்னன்னு தெரியலங்க, கிளைமேட் பயங்கர சேஞ்சஸ். இங்கே நிறைய பேருக்கு சிக்கு தான். எங்கள் வீட்லேயும் எல்லோரும் கோல்டு, காஃபு, ஃபீவர்னு எல்லாருமே சஃபர் ஆகியிருக்காங்க. ஹாஸ்பிட்டல் போனாலே எல்லா ஹாஸ்பிட்டல்லையும் இதே கம்ப்ளைண்ட்டு நிறைய பேர் வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. பெட்டு இல்லை, எதுவுமே இல்லாமல். பனியினுடைய தாக்கம் எல்லாரையும் தாக்கியிருக்கு. அதில் எங்கள் குடும்பமும் நல்லா தாக்கியிருக்கு. வீட்டில் ஒட்டு மொத்த பேருக்குமே உடம்பு முடியாமல் தாங்க இருக்கும். அதனால் நீங்களும் எச்சரிக்கையாக இருங்க. சுடுதண்ணி வந்து குடிங்க. எல்லாருமே இந்த கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி உங்களை பாதுகாத்து கொள்ளுங்க. வெளியே போகும்பொழுது நம்ம வந்து பனிக்கு ஏற்ற மாதிரி எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு போங்க. தலையை கவர் பண்ணி காதில் காட்டன் வச்சுட்டு அந்த மாதிரிலாம் போங்க. சென்னையில் அதிக பனி, எல்லார் வாயிலையும் வர்றது விஷப்பனின்னு வந்துட்டுருக்கு. அந்த அளவுக்கு மக்கள் பாதிச்சிருக்காங்க சென்னையில்.
எந்த ஹாஸ்பிட்டல் போனாலும் க்ரௌடாக தான் இருக்குது. எங்கள் ரிலேஷன்ஸ் எல்லாருக்குமே உடம்பு முடியல. எல்லார் வீட்டிலேருந்து வர நியூஸ் தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்லிகிட்ருக்கேன். எங்கள் வீட்டில் முடியலன்னு விசாரிக்க வரேன்னா அவங்களுக்கும் முடியல முடியலன்னு தான் சொல்கிறாங்க வரவங்கெல்லாம். அப்படியே கரிசலாங்கண்ணி கொஞ்சம் கிடச்சிது இன்றைக்கி நம்ம தோட்டத்தில். கொஞ்சம் கற்பூரவள்ளி, கொஞ்சம் துளசி எல்லாம் கஷாயம் வச்சு குடிக்க இன்றைக்கி எல்லாமே பறிச்சுட்டு வந்துட்டேன். எலுமிச்சம்பழம் 4 கிடச்சிது, 2 பச்சை மிளகாய் கிடச்சிது. பூக்கள் சொல்லவே வேண்டாம். பூக்கள் வரத்து தை வெள்ளி கடைசி வெள்ளிக்கு சூப்பராக கிடச்சிட்டாங்க. இன்றைக்கி நான் சாமிக்கும் போட்டுட்டு கோவிலுக்கும் கொடுத்து அனுப்பிச்சிட்டேன் நான். எப்படி இருக்காங்க பாருங்கள். Thank you all. Support பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.